கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய இதுவரைக்கும் நம் ALFALAH HAJJ SERVICE மூலமாக புனித ஹஜ் மற்றும் உம்ரா வந்த உங்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் துஆ செய்து கொள்கிறேன். அல்லாஹ் உங்களுடைய துஆக்களை அங்கீகரிக்க வேண்டும். உங்கள் ஹலாலான ஹாஜத்துக்கள் நிறைவேற்றி தர வேண்டும். ஈருலக எல்லா நட்பாக்கியங்களையும் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதோடு, அல்ஹம்துலில்லாஹ் நேற்று காலை அஹ், சென்னை வந்தேன். அஹ், இந்த வருஷம் அஹ், புனித ரமலான் மாதத்தினுடைய உம்ரா ப்ராசஸ் மற்றும் ஷவ்வால் மாதத்தினுடைய உம்ரா விசா ப்ராசஸ் வந்து அஹ், இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில வந்து விசா அடிக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து கொஞ்சம் டைட் பண்றாங்க. ஏன்னா போன வருஷம் சில பேருக்கு டிக்கெட்லாம் போட்டு ரூம்லாம் எடுத்தாச்சு, விசா நேரத்தில் சிரமமாச்சுன்றது ஏறக்குறைய எல்லாத்துக்குமே தெரியும். ஏறக்குறைய பத்தாயிரம் பேத்துக்கிட்ட பணம் செலுத்தி ரூம் எடுத்து அவங்க உம்ரா போக முடியாத ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அது இந்த வருஷம் வந்துடக்கூடாது என்பதற்காக ஒரே காரணம் ஹஜ்ஜுடைய ப்ராசஸ் வந்து வசாரத்துல் ஹஜ் ஹஜ் அமைச்சகம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்கன்றதுனால அஹ், ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதனால புனித ரமலான் மாதத்தினுடைய அஹ், உம்ராவாக இருக்கட்டும், ஷவால் மாதத்தினுடைய உம்ராவாக இருக்கட்டும், நாங்கள் ஏப்ரல் ஏழாம் தேதி நம்ம வந்து டிக்கெட்டு புக் பண்ணி வச்சிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் பாதி புக்கிங் வந்துருச்சு. ரமலான் மாதத்திலும் எங்களுடைய ஃபைல் க்ளோஸ் பண்ண போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ் உங்க துஆவனால வழமையாக வரக்கூடியவங்களும் வந்திருக்கிறாங்க, புதிதாகவும் மு- முன்பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதனால ரமலான் மாதத்தினுடைய முன்பதிவாக இருக்கட்டும், அஹ், ஷ- ஷவ்வால் மாத முன்பதிவாக இருக்கட்டும், சீக்கிரமாக அஹ், இந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்குள்ளாக உங்களுடைய விசா ப்ராசஸ் செய்யப்படணும். அதுக்கு முழு ஒத்துழைப்பு தருவீர்கள் என்று ஆதரவு வைக்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் அஹ், புனித உம்ராவுக்கு நியர்ச்சி இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லோருக்கும் அல்லாஹ் உறுதுணையாக இருந்து நம்முடைய காரியத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றேன். இன்று அஹ், ஷாபான் மாதம் பிறை ஆறு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு எம்முடைய ALFALAH HAJJ SERVICE அலுவலகத்திலிருந்து இதை பதிந்து பகிர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.